ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு மின் இணைப்பு பல வழக்குகளை வழங்கி வர்றாங்க. அதில் பார்த்திங்கன்னா முதலாவது இலவச மின் இணைப்பு, எந்த ஒரு கட்டணமுமே இல்லாமல் முழுவதும் இலவசமாக தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா சிறப்பு பிரிவினர்களுக்கு, அதாவது முன்னாள் இராணுவத்தினர் ப்ளஸ் வந்து இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஒரு சிலருக்கெல்லாம் வந்து சிறப்பு பிரிவின் கீழே இந்த மின் இணைப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது மூணாவது பார்த்திங்கன்னா நீங்கள் பணம் கட்டி அந்த மின்சாரம் வாங்குகிற மாதிரி, அதாவது முதல் வகையில் பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் கட்டி மின் இணைப்பு, இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 25,000, 50,000 அப்படின்னு மூன்று வகையில் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி இந்த மின் இணைப்பை இலவச மின் இணைப்பை வந்து வாங்குகிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தட்கலில் புக் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கான அமௌண்ட் வந்து ஒவ்வொரு ஹெச்பியை பொறுத்து மாறுபடும். ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசால் பார்த்திங்கன்னா 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த 2024ஆம் வருடம் மட்டும் பார்த்திங்கன்னா 15,000 இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படுகிறது. எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லாமல் தமிழக அரசால் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஆண்டும் அதிகபட்சமாக அதை விட அதிகமாக இலவச மின் இணைப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற மின்சார அலுவலகத்தில் போய் கேட்டிங்கன்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் கொடுத்து அங்கேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு பதிவு எண் ப்ளஸ் பதிவு செய்யப்பட்ட தேதி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தருவாங்க. அல்லது ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஒரு வெப்சைட் கொடுக்குறேன், அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.